Welcome to Future Vision Study Centre. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ P G T R B தேர்வு விரைவில் அறிவிப்பு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வந்து ஒரு கான்ஃபிடென்ஸான ஒரு இன்ஃபர்மேஷனா இருந்து இப்போ இது வந்து பப்ளிக் ஆயிருக்கு. அதாவது நிறைய வந்து யூடியூப் சேனல்லையும் இதை வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பேப்பர்லையும் விரைவில் இந்த உண்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வரப்போகுது. என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னா, P G T R B இந்த தேர்வுக்காக கொஷின் பேப்பர் தயாரிக்கக்கூடிய பணி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அதனால தேர்வு அறிவிப்பு விரைவில் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஸ்டாஃபுக்கு டிரான்ஸ்ஃபர் கலந்தாய்வுலாம் முடிஞ்சு நிறைய வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பத்திரிகைகள்ல நிறைய தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது மினிமம் ஒரு ரெண்டாயிரம் வேக்கண்டாவது இந்த வருஷம் ஃபில் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து சிஎம் வந்து ஒரு தகவல் சொல்லியிருந்தாரு, நிறைய வேக்கண்ட் வந்து அடுத்த ஒரு பதினெட்டு வருஷம் பதினெட்டு மாசத்துல வந்து நாங்க வந்து போட போறோம் அது தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலியமா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு எழுபத்தெட்டாயிரம் வேக்கண்ட் வரைக்கும் சொல்லியிருந்தாரு. அதுல இருந்து டிஆர்பிக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் டு பதினெட்டாயிரம் வேக்கண்ட் வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. அப்ப இந்த ஆனுவல் பிளானர்ல வந்து ஒரு சில தேர்வு மட்டும் தான் நடந்திருக்கு, மீதிலாம் எதுவும் நடக்கவே இல்லை. அப்போ இந்த பிஜிக்கு ஒரு ஹியூஜ் வேக்கண்ட் வந்து வரதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ரைட்டா? இதுல நம்ம Tamil major, English, maths, computer science, physics, zoology இது எல்லாமே நடத்துறோம். ரைட்டுங்களா? இப்போ இதுல வந்து ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் என்னன்னா, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிளாஸஸ் நாம எப்படி நடத்துறோம். இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து ஆல்ரெடி ரெண்டு பேட்சஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, டென் யூனிட்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேஜரும், சைக்காலஜி ஒரு எயிட் யூனிட்ஸும், ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி இது எல்லாம் கவர் ஆகிற மாதிரி தான் இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிளாஸஸ் வந்து நம்ம நடத்துறோம். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே சாப்டர் வைஸா ஒரு ஹெட்டிங் பிரிச்சு அதுக்கான டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து ஒரு நாலு ஸ்டாஃப் வச்சு எடுக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ரைட்டுங்களா? அதாவது இதெல்லாம் ரெடியா உங்களுக்கு ரெடிமேடா நாங்கள் ப்ரொவைட் பண்ண போறோம். அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் உங்களுக்கு கிளாஸஸ்க்காக. அப்புறம் என்ன பண்ண போறோம், டெஸ்ட் டாபிக் வைஸ் டெஸ்ட் இருக்கும். செம்ம சூப்பரா நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ற மாதிரி கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் எல்லா யூனிட்ஸ்க்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஜூம் கிளாஸ் மூலியமா லைவ் டிஸ்கஷன் கொடுப்போம். ஓகே, லைவ் டிஸ்கஷன் இப்போ நான் எங்களுடைய ஸ்டாஃபுடைய ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் பிரகாரம் இப்போ ப்ரெசென்ட் டேட்ல கிளாஸ் போயிட்டு இருக்கு. மினிமம் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க சார். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. நாங்க நிறைய கொடுக்குற ஹோம்ஒர்க் எல்லாம் செய்யறாங்கன்ற ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இப்போ எங்க ஸ்டாஃப் கொடுத்துருக்காங்க. இது நீங்க ஜாயின் பண்றதுக்காக நான் சொல்ல, இது ட்ரூ கிளாஸ் டீச்சிங் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கான நீங்க அந்த வியூஸ் ரிவ்யூஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரிவ்யூஸ்லாம் பார்த்தா தெரியும் கிளாஸ் எப்படி ஸ்டாஃப் எடுத்துட்டு இருக்காங்க, ஸ்டூடெண்ட் எப்படி படிச்சிட்டு இருக்காங்கன்றதெல்லாம் அதுல போட்டிருக்கோம். ஸோ இப்போ அந்த மாதிரி தான் இப்போ மறுபடியும் ஒரு நியூ பேட்சஸ் ஒன்று ஓப்பன் பண்றோம். இந்த நியூ பேட்சஸ் வந்து எப்படி நடக்க போகுது, எந்த மாதிரி இருக்க போகுது, ஒவ்வொரு யூனிட்லையும் எவ்வளோ சாப்டர்ஸ் இருக்கு, எவ்வளோ டெஸ்ட் இருக்கு, எவ்வளோ கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் இருக்கு, மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்கு, அதனுடைய சாம்பிள்ஸ் எப்படி இருக்கு, லைவ் கிளாஸ் எப்படி இருக்கு, அதாவது ஜூம் டிஸ்கஷன் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க பார்க்க முடியும். சைக்காலஜி எப்படி கொடுக்க போறோம், ரெக்கார்ட் வீடியோ கிளாஸ் கொடுக்க போறோம், டெஸ்ட், Study material, G K part, Tamil தகுதி தேர்வு, இதெல்லாம் கவர் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து சிஎஸ்க்கு இப்போ நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயே நியூ பேட்சஸாக ஒன்று ஸ்டார்ட் பண்றோம். ஓகே, இந்த கிளாஸ் இன்ஃபர்மேஷன் நீங்க தெரிஞ்சுக்கணும் வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க பாருங்க ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். இல்லைன்னா வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்புங்க, சிஎஸ் ஆன்லைன் கிளாஸ், இல்லை அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல லாஸ்டா ரெண்டு தேர்வு நடந்திருக்கு. ரெண்டு தேர்வுலையுமே நம்ம அகாடமியில படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஜாப் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல பிளேஸ்மெண்ட்ல இருக்காங்க. ஸோ இப்போ டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ இப்போ இந்த வருஷமும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு நிறைய வேக்கண்ட், போன வருஷம் இந்த வருஷம் அதிகமாக வரும். ஏன்னா வேக்கண்ட்டே ரெண்டாயிரத்தை தாண்டுது. சிஎஸ் வந்து லாஸ்ட் இயர் ரொம்ப கம்மியாக தான் போட்டாங்க. அப்போ இந்த வருஷம் நிறைய சிஎஸ் வந்து போடுவாங்க. ஸோ அப்போ ஒரு நியூ பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த கிளாஸை நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா நல்லா எவிடன்ஸோட பாருங்க, கிளாஸ் மெத்தட்லாம் தெரிஞ்சுக்கோங்க, டவுட் கிளாரிஃபிகேஷன் பண்ணுங்க, மெட்டீரியல்ஸ் பாருங்க, சாம்பிள் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணலாம். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிளாஸஸ் வந்து நம்ம பயிற்சி மையத்தில் இருக்கு. எங்கேயுமே கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான கிளாஸ் மெத்தடை உங்களுக்கு நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது எல்லாமே இந்த பயிற்சி மையத்தில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஈஸியாக உங்களால் சிஎஸ்ல பாஸ் பண்ணி கவர்மெண்ட் டீச்சராக, கம்ப்யூட்டர் டீச்சராக உங்களால் ஆக முடியும். அதுக்கான எல்லா சப்போர்ட்டும் பயிற்சி மையம் பண்ணும். ஸோ எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. New computer science online class வந்து ஸ்டார்ட் ஆச்சு. வில்லிங் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இமீடியட்டாக ஜாயின் பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்க. All the best.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.